சிம்ம ராசி இதை கேட்ட உடனேயே எல்லாருக்கும் சிங்கத்தை மாதிரியான கர்ஜனை, சிங்கத்தை மாதிரியான குணங்கள், தலைமைத்துவம், அதிகாரம், ஆளுமை இதெல்லாம் தான் ஞாபகத்துக்கு வரும். இந்த ராசிக்காரர்கள் எல்லாருமே அப்படிதான் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு சிந்தனை. ஆனால் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தா கூட வாழ்க்கையில மிக அதிகமான கஷ்டங்கள், குறிப்பா சொந்தங்களால, நம்ம நம்பினவங்களால, முகம் தெரியாத நபர்களால, குறிப்பா வேலை, தொழில் இந்த இடங்கள்ல எக்கச்சக்கமான மன அழுத்தங்களை சந்திக்கக்கூடிய ஒரு ராசி சிம்ம ராசி. இது நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா துன்பங்களை கூட பெருசா வெளியே காட்டிக்காத ஒரு ராசி சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசியை பத்தின உங்களோட பிறப்பின் ரகசியம் என்ன இருக்கு, நம்ம இந்த வாழ்க்கையை எடுத்திருக்கோம் அப்படின்னா, சிம்ம ராசியில பிறந்திருக்கோம் அப்படின்னா அதுக்கு என்ன காரணம், ஒட்டுமொத்தமா இந்த பிரபஞ்சம் உங்கள்கிட்ட என்ன எதிர்பார்க்குது, இந்த வாழ்க்கை நம்மளை எதை நோக்கி கொண்டு போகுது அப்படிங்கிற சிம்ம ராசிக்கான பிறப்பின் ரகசியத்தை இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு 3 தனித்தனி செக்ஷனா இருக்குது. எல்லாமே சின்ன சின்ன செக்ஷன் தான், அதனால நீங்க சீக்கிரமாவே பார்த்துடலாம். முதல் செக்ஷன்ல சிம்ம ராசியோட பொது குணங்கள், உங்களோட பலம் பலவீனம் அப்படிங்கிறது இது கூட ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். அதை விட மிக முக்கியமானது ரெண்டாவது செக்ஷன் தான். உங்களோட தசையின்படி உங்களோட வாழ்க்கை எப்படி அமையும், நீங்க எப்படி அமைச்சுக்கணும் அப்படிங்கிறத அந்த ரெண்டாவது செக்ஷன்ல பார்க்க போறோம். மூணாவது நாம் கடைபிடிக்க வேண்டியது, அதாவது சின்ன சின்ன அந்த பரிகாரங்கள் அல்லது வாழ்க்கையை எப்படி மாத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான சில ஐடியா, அதை நம்ம மூணாவது செக்ஷன்ல பார்க்க போறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல புரிதல் கிடைக்கும். அப்படி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கும் உண்டான டைம் ஸ்டாம்பை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், முதல் கமெண்ட்லையும் பின் பண்ணி வச்சிருக்கேன். மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. டைம் வேஸ்ட் பண்ணாம இன்னைக்கு வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னாலே என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். சொன்னபடியே காலபுருஷ தத்துவத்துக்கு ஐந்தாவது ராசியா வரக்கூடிய சிம்ம ராசி அன்பர்கள் இயல்பாவே ஒரு தலைமைத்துவங்கிறது இருக்குது. ஏன்னா சிம்மத்தோட அதிபதியே வந்து சூரியன் தான், அதை நம்ம மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனாலும் சூரியனோட டிராபேக் என்ன அப்படின்னா அந்த உறவு நிலைகளில் நிறைய தொல்லைகளை அவஸ்தைகளை கொண்டு வரக்கூடிய ஒரு கிரகம். இப்போ இது வந்து ஆண் கிரகமா இருக்கிறதுனால வெளியில செயல்படக்கூடிய கிரகம். அதாவது வீட்டுக்குள்ள ஒரு மாதிரி இருப்பாங்க, வெளியில வேற மாதிரி இருப்பாங்க. அந்த மாதிரி வெளியில வந்து ஆளுமை, நல்ல ஒரு ரேப்போ, அதாவது யார் கூடனாலும் உடனடியாக பேசக்கூடிய, யார் கூடனாலும் உடனடியாக பழகக்கூடிய ஒரு தன்மை, குறிப்பா நிறைய ஒரு குழுவை அல்லது ஒரு குரூப்பை நிர்வாகம் பண்ணக்கூடிய, தலைமை எடுத்துக்கக்கூடிய, உடனடியாக அந்த ஒரு ஸ்மார்ட்டான டிசிஷன் எடுக்கக்கூடிய அந்த பவர் கெப்பாசிட்டி அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். சில நிலைகளில் உங்களோட ஜனனகால ஜாதகமும் உங்களோட குணங்களை தீர்மானிக்கும். இருந்தாலும் இது ஜென்ரலாக நம்ம வந்து பார்க்கும்போது சிம்ம ராசியோட குணங்கள் இதுதான். அடுத்தது இந்த வீடுன்னு சொன்னோம் இல்லைங்களா, அதாவது ரிலேஷன்ஷிப்பு, நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஏன் இவ்வளவு பிரச்சனைகள் வருது அப்படின்னா இயல்பா இந்த சுக்கிரன்னு சொல்லக்கூடிய கலத்திரக்காரகன், இயல்பாவே கலத்திரக்காரகன் சுக்கிரன் தான். அவர் வந்து உங்களுக்கு வந்து 3க்கும் 10க்கும் அதிபதியாக வருவார். அதாவது மாரகாதிபதி மற்றும் ஒரு மாதிரி அது வந்து ஒரு கேந்திராதிபத்திய தோஷத்தோட கூடிய ஒரு கிரகமாக வரும். அதனால தான் குடும்பத்தில் நமக்கு பெரிய அளவுக்கு சப்போர்ட் இருக்காது. நம்மளாவே எல்லாத்தையுமே வந்து அனுசரித்து எல்லாத்தையுமே கொண்டு வரக்கூடிய ஒரு நிலையில நம்ம இருப்போம். இது நீங்கள் நிறைய சிம்மராசிக்காரர்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி வாழ்க்கையில வந்து எதை எடுத்தாலும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் நம்ம அடையிற மாதிரி இருக்கும். குறிப்பாக அந்த 25 வயசுல இருந்து 35 வயசு வரைக்கும் நிறைய சிம்மராசிக்காரர்கள் கஷ்டப்படுறாங்க. கஷ்டம்னா அது வந்து யதார்த்தம்னு நான் சொல்லுவேன். அதாவது வாழ்க்கையோட சில படிப்பினைகள், யதார்த்தத்தை கொஞ்சம் ராவா கத்துக்கக்கூடிய அமைப்பை இந்த சிம்ம ராசிக்காரர்கள் பெறுறாங்க. அதுக்கான ஒரு காரணம் நம்ம ஆய்வு செஞ்சு பார்த்ததுல கரெக்டா மக நட்சத்திரமும் சரி பூர நட்சத்திரமும் சரி கிட்டத்தட்ட அந்த ஒரு 20 வயசு வரைக்கும் சுக்கிரதசை நடக்கும். உங்களுக்கு சுக்கிரதசை எப்படி இருந்தாலும் அந்த குழந்தைக்கே உண்டான ஒரு நல்ல ஒரு குடும்பம், நல்ல ஒரு சாப்பாடு, நல்ல ஒரு விளையாட்டு, கேட்கறதெல்லாம் வாங்கி தர்ற மாதிரியான விஷயங்கள் இதெல்லாம். இதில் நான் வந்து 10க்கு ஒரு 8 பேருக்கு பொருந்ததுங்கிறத தான் சொல்றேன். கண்டிப்பாக 2 பேர் ஏதாவது ஒரு சூழ்நிலையில அந்த சுக்கிரதசையிலையும் கஷ்டப்படுவாங்க. சரிங்களா? இது வந்து நம்ம பொதுவான ஒரு ஜாதகமாக பார்க்குறோம். அதன் அடிப்படையில் அந்த சுக்கிரதசை வந்து பெரிய அளவுக்கு அந்த 25 வயசு வரைக்கும் கஷ்டப்படுத்தாது. ஆனால் 25 வயசுக்கு அப்புறம் தான் அந்த ரியாலிட்டி ஆரம்பிக்கும். அதாவது நம்ம வாழ்க்கையில நம்ம என்ன ஆரம்பிக்கணும், என்ன நம்ம வந்து எங்க போக போறோம், பர்பஸ் ஆஃப் லைஃப், இந்த மாதிரியான நிறைய சங்கடங்கள் ஆரம்பிக்கும் போது தான் ரியல் சேலஞ்சு சிம்மராசிக்காரர்களுக்கு ஆரம்பிக்கும். அதனால தான் உங்களுக்கு நடக்கக்கூடிய திசைகள் முக்கியமாக படுது. அதை நம்ம ரெண்டாவது செக்ஷனில் பார்ப்போம். இயல்பா சொன்னபடியே தலைமை, விடாமுயற்சி எல்லாமே இருந்தா கூட பாசத்துக்கு ஏங்கக்கூடிய ஒரு ராசி இது. ஏன்னா இயல்பா ஒரு நல்ல பாசத்தை வெளிப்படுத்தக்கூடிய உள்ளிருந்து, அதாவது ரொம்ப சாதாரணமாக மேலோட்டமாலாம் பாசம் இவங்களோடது இருக்காது, ரொம்ப இன்டென்ஸாக இருக்கும். அதாவது ஒரு சகோதர பாசமாக இருந்தாலும் சரி, ஒரு தாய் தந்தைக்கு கொடுக்கக்கூடிய அந்த மரியாதையாக இருந்தாலும் சரி, இல்லை அவங்களுக்கு நம்ம செய்யக்கூடிய கடமைகளாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு மனைவி அல்லது கணவனுக்கு இவங்க காட்டக்கூடிய அந்த காதல் அல்லது அந்த ஒரு இன்டென்சிட்டி ஆஃப் அந்த ரிலேஷன்ஷிப், இதுவும் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் அது அவங்களுக்கு திரும்ப கிடைக்குதா, ரிட்டர்ன் கிடைக்குதா அப்படிங்கிறது தான் சந்தேகம். நிறைய பேருக்கு கிடைக்கிறது இல்லை. ஸோ அந்த ஒரு திருப்தியற்ற மனநிலையிலேயே வாழ்ந்து தங்களோட வாழ்க்கையை முடிக்கக்கூடிய நிறைய சிம்மராசிக்காரர்கள் இருக்காங்க. ஆனால் வெளியில ஏதோ ஓரளவுக்கு சாதிச்சிருவாங்க. காரணம் என்னன்னா அந்த இயல்பா அந்த ஒரு போராடக்கூடிய தன்மை இருக்கு இல்லையா, உழைப்பு பிளஸ் ஸ்மார்ட்னஸ். ஏன்னா ரெண்டுல உங்களுக்கு வந்து ரெண்டாம் அதிபதி இயல்பாவே புதன், 11 கூடையவரும் புதன் தான். நல்லா பேசுவீங்க, நல்லா நெகோஷியேட் பண்ண தெரியும், யார்கிட்டனாலும் உடனடியாக போய் தைரியமா பேச முடியும். அந்த இதுலலாம் நீங்க வந்து சிரமப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு இயல்பாவே அந்த திறமைகள் இருக்குது. நீங்க வளர்த்துக்க வேண்டியது மட்டும்தான் உங்க பொறுப்பு. நீங்க எதை மாற்ற முடியாது அப்படிங்கிறது அந்த ரிலேஷன்ஷிப் மட்டும்தான். குடும்பம், நம்மளோட குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நம்ம மனைவி சம்பந்தப்பட்ட அல்லது கணவன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதே மாதிரி சொத்து தகராறு, சகோதர பாசம், இது எல்லாத்துக்குமே நம்ம வந்து ஏங்கி போய் இருக்கக்கூடிய ஒரு தன்மையை தான் சிம்மராசிக்காரர்கள் அவங்க வாழ்க்கையில கொண்டு வந்திருக்காங்க. இதுதான் பிறப்போட ரகசியம். இது தாண்டி வேற எந்த பிறப்போட ரகசியமும் சிம்ம ராசிங்கிற அடிப்படையில் எதுவும் கிடையாது. ஈவன் உங்க ஜனனகால ஜாதகத்துல இது எல்லாமே டோட்டலா உல்டாவா சேஞ்ச் ஆகலாம். இதுதான் சிம்மராசியோட குணாம்சம். அடுத்தது மிக முக்கியமான விஷயம், நம்ம எதனாலும் மாத்தலாம். இப்போ சிம்மராசியில பிறந்துட்டு வேற லக்னத்துல பிறந்தா டோட்டலா குணங்கள் மாறும். ஆனா தசை மட்டும் மாறாது. தசை எப்படி உருவாகுது அப்படின்னா ராசியை வச்சு தான் உருவாகுது. இது உங்களுக்கு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தலாம். பாருங்க, ராசி அப்படிங்கிறது நட்சத்திரம், எந்த நட்சத்திரம் நீங்க பிறந்திருக்கீங்களோ அந்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய ராசி. ஸோ அதன் அடிப்படையில் இப்போ நீங்க வந்து பூர நட்சத்திரத்தில் பிறந்திருக்கலாம், உத்திர நட்சத்திரத்தில் பிறந்திருக்கலாம், அல்லது மக நட்சத்திரத்தில் பிறந்திருக்கலாம். எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் நீங்க சிம்ம ராசியா தான் இருக்கணும். இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்திருந்தா உத்திரம் மட்டும் ஒரு 3 பாதம் வந்து கன்னியில வரும், ஒரே ஒரு பாதம் மட்டும் உத்திரத்துல சிம்மத்துல வரும். அப்போ அந்த 9 பாதங்கள்ல பிறந்த எல்லாருமே சிம்ம ராசிக்காரர்களா தான் வருவாங்க. அதன் அடிப்படையில் இப்போ உங்களுக்கு என்ன தசை நடக்குதுன்னு பாருங்க. அதுக்கு நம்ம எப்போதும் காட்டக்கூடிய ஒரு அட்டவணையை நான் காட்டுறேன். இந்த தசை நல்லா இருக்கும், இந்த தசை நல்லா இல்லை அப்படிங்கிறத நான் சொல்லலை. இந்த வீடியோல முக்கியமான இதுவே என்ன அப்படின்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தசை இப்போ நடந்துகிட்டு இருக்கும். அடுத்தடுத்த தசைகளும் வரப்போகுது, அதையும் நம்ம மறுக்க முடியாது. ஏன்னா எதிர்காலம்னு ஒன்று இருக்கு இல்லையா, கடந்த காலம்னு ஒன்று இருக்கு. இந்த தசையோட எக்ஸ்பிளனேஷன் பார்ட்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட தசை உங்க லக்னத்துக்கு எந்த இடத்துல இருந்துச்சு அப்படின்னா அது உங்களுக்கு நன்மையை செய்யும் அப்படிங்கிறத பார்க்கலாம். எப்படி லக்னம் பார்க்கறது அல்லது லக்னத்திலிருந்து எப்படி எண்ணி வர்றது அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு இருக்கும். ஏன்னா நம்ம எல்லாருமே ராசி பலன்கள் மட்டும் தான் பார்ப்போம். சிம்ம ராசியா, நான் சிம்ம ராசி, இந்த பலன் பார்க்குறேன், இந்த வருஷம் இது பொருந்து தான் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம ஐடியா இருக்கும். அதுக்காக நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். இப்போ ஸ்கிரீன்ல ஒரு ஜாதகம் தெரியுது. இது வந்து ஒரு சாம்பிள் ஜாதகம். இந்த சாம்பிள் ஜாதகத்துல ல அப்படின்னு போட்டிருக்கிறது லக்னம் அப்படின்னு அர்த்தம். அந்த லக்னத்திலிருந்து எண்ணி வரக்கூடிய இடங்களை நம்ம பார்க்க போறோம். இன்னும் ஒரு சில உதாரணத்தை நான் சொல்றேன். இப்போ இன்னொரு அட்டவணை தெரியுது பாருங்க. இந்த அட்டவணையில அந்த லக்னத்திலிருந்து 5ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு இப்போ மேஷ லக்னம் அப்படின்னு நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த 5ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறாரு. அதாவது 1 2 3 4 5 சிம்மத்துல சந்திரன். இப்படிதான் நீங்க இப்ப நான் சொல்ல போற கணக்குகளை பார்க்கணும். அந்த லேன் எங்க இருக்குன்னு பாருங்க. அந்த இடத்துல இருந்து நான் சொல்லக்கூடிய அந்த கிரக திசைகள், இப்போ உங்களுக்கு நடக்கிற திசைகள் நீங்க பார்த்துட்டீங்க அந்த அட்டவணையில. அந்த அட்டவணையில இருக்கக்கூடிய திசைகள் எந்த இடத்துல இருக்குன்னு பாருங்க. ஒரு சிம்பிளான ஒரு முயற்சி தான். ஃபர்ஸ்ட் சிம்மராசியில பிறந்தவங்க எல்லாருமே ஆல்மோஸ்ட் தொடங்கக்கூடிய திசை அப்படின்னா சுக்கிர திசை. இந்த உத்திரம் மட்டும் சுக்கிர திசை வராது. அது ஏன்னா ஒரு பாதம் தான், அதனால அதை வந்து பெருசா கவலைப்பட வேண்டாம். பூர நட்சத்திரமும் சந்திப்பீங்க, மக நட்சத்திரமும் சந்திப்பீங்க. அதன் அடிப்படையில சுக்கிர திசை உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கா அப்படிங்கிறத பாருங்க. இந்த சுக்கிரன் உங்க லக்னத்துக்கு 1 4 5 9 11 இந்த இடங்கள்ல இருந்துச்சுன்னா இந்த தசை ஒரு அற்புதமான தசை, மிகச்சிறந்த தசை. பொதுவாகவே இந்த சுக்கிரன் வந்து சொன்னபடியே ஒரு 20 வயசுக்குள்ள தான் வரும். அதிகபட்சம் 25 வயசு வரைக்கும் இருக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு. அதன் அடிப்படையில் அந்த இளமை பருவம், அந்த பதின் பருவம்னு சொல்லக்கூடிய டீனேஜ் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும், ஹாப்பியா இருக்கும், நல்லா படிப்பீங்க. குறிப்பா படிக்கிறதை விட விளையாட்டு அதிகமாக இருக்கும். விளையாட்டு, நம்ம எது கேட்டாலும் வாங்கி கொடுக்கக்கூடிய தாய் தந்தையர்கள், இதெல்லாமே அந்த சுக்கிர தசையில அமைஞ்சிரும். குறிப்பா அந்த 1 4 5 9 11 இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகச்சிறந்த நன்மைகளை செய்வார். அப்போ மற்ற இடத்துலலாம் இருந்துச்சுன்னா, இப்போ உதாரணத்துக்கு 2 3 6 7 8 10 12 இந்த இடங்கள்லாம் இருந்துச்சுன்னா நிதானமான பலன்கள் கிடைக்கும். ரொம்ப ஒன்றும் ப்ராஸ்பரிட்டி அப்படின்னு சொல்ல முடியாது, அதே மாதிரி ரொம்ப குறைவான பலன்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. சுக்கிரன் எப்படி இருந்தாலும் அந்த குட்டி சுக்கிரன் அப்படிங்கிற அந்த அமைப்புல ஏதோ அந்த குழந்தைக்கு உண்டான நல்ல விஷயங்களை கொடுத்துரும். அடுத்தது சூரிய திசை, உங்களோட ராசிநாதன். இது ஆக்சுவலாக ஒரு டேர்னிங் பாயிண்டா இருக்கும் லைஃப்ல. கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும், ஆனாலும் டேர்னிங் பாயிண்ட். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு இந்த சூரிய திசையில இருந்தா வாழ்க்கை வந்து சேஞ்ச் ஆகும். அவங்க யாருன்னே கண்டுபிடிப்பாங்க. சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மழலைத்தனம், குழந்தைத்தனம், விளையாட்டு, ஒரு ஃபோக்கஸ் இல்லாத தன்மை இப்படிதான் இருக்கும். சூரியன்ல இருந்து தான் அவங்களோட ரியாலிட்டி, அவங்க யாரு, என்ன பர்பஸ்க்கு இந்த உலகத்துக்கு வந்திருக்காங்க எல்லாமே. அதாவது ஆக்சுவலா அந்த வீடியோவோட தலைப்பு பிறப்பின் ரகசியம்னு சொல்றோம் இல்லையா, அந்த பிறப்போட ரகசியமே சூரிய திசையில இருந்து தான் உங்களுக்கு தெரியும். அதன் அடிப்படையில் சூரியன் வந்து உங்க லக்னத்துக்கு 1 2 3 6, 7, 10, 11 இந்த இடங்கள்லாம் இருந்தா மிகச்சிறந்த ஒரு தசையா இருக்கும். நல்ல தசை. சூரிய தசையை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். அடுத்தது சந்திர தசை நடக்கிறவங்களுக்கு 1, 2, 4, 5, 7, 9, 11 இந்த இடங்கள்ல சந்திரன், அதாவது உங்க லக்னத்திலிருந்து எண்ணி, உங்க ராசியிலிருந்து இல்ல, உங்க லக்னத்திலிருந்து எண்ணி 1, 2, 4, 5, 7, 9, 11 சந்திரன் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறந்த ராஜயோக நேரம். அது கரெக்டா யூஸ் பண்ணிக்கணும். அப்புறம் செவ்வாய், சந்திர தசைக்கு அப்புறம் செவ்வாய் தசை வரும். அதுலயும் நீங்க நிறைய பேர் இருப்பீங்க. 2, 6, 10, 11 இந்த இடங்கள்ல உங்க லக்னத்திலிருந்து எண்ணி வரக்கூடிய 2, 6, 10, 11 இடங்கள்ல செவ்வாய் இருந்தார் அப்படின்னா அது ஒரு ராஜயோக தசை. அந்த நேரத்தில் தான் அந்த வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, நிறைய சொத்துக்கள் மூலமா நமக்கு வருமானம் வர்றது, வாடகை வருமானம் வர்றது, பெரிய அளவுக்கு ரியல் எஸ்டேட் பண்றது, அந்த ரியல் எஸ்டேட்லையும் நம்ம கோடி கோடியா சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகளை அந்த செவ்வாய் தசை தான் கொடுக்கும். குறிப்பா அந்த 10, 11 இருந்தால் ராஜயோகம். அது லக்னத்திலிருந்து எண்ணி வரக்கூடிய 10, 11 அதையும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. அடுத்தது ராகு தசை செவ்வாய்க்கு அப்புறம் 3, 6, 10, 11. இயல்பாவே பாப கிரகங்களுக்கு 3, 6, 10, 11ங்கிற அந்த உபஜயஸ்தானங்கள் நல்லா இருக்கும். ராகுவுக்கு இயல்பாவே அவர் 3, 6 இருந்துட்டாரு அப்படின்னா ராஜயோகம் தான். 6ல மட்டும் இருக்கும்போது கொஞ்சம் நோய்களை கொடுப்பாரு. இருந்தாலும் அந்த 6ஆம் இடத்துக்கே உண்டான அஷ்டலட்சுமி யோகத்தையும் ராகுவால கொடுத்துட முடியும். 3 ரொம்பவே சூப்பரான அமைப்பு. 11 ஓரளவுக்கு அந்த 3 மாதிரியே கிட்டத்தட்ட அந்த மேட்ச் பண்ணிடும் ஃபார்ச்சுனை. 10ஆம் இடங்கிறது தொழில், வேலை, இந்த மாதிரி விஷயங்கள்ல மிகச்சிறந்த ராஜயோக தசை. ஆனா குடும்பம், அந்த ரிலேஷன்ஷிப், இந்த மாதிரி இடங்கள்ல அந்த ராகு 10ஆம் இடத்துல இருக்கும்போது பிரச்சனைகளை கொடுப்பார். இது ராகு தசையில இருக்கிறவங்களுக்கு. அடுத்தது குரு தசை 1, 5, 7, 9, 11. சிம்பிள். குரு தசை சூரியனை மாதிரியே அப்படியே மிகச்சிறந்த நல்ல பலன்களை கொடுக்கும். இன்னும் நம்ம அதை வந்து எலிவேட் பண்ணணும் அப்படின்னா இந்த இடங்கள்ல இருக்கணும். 1, 5, 7, 9, 11 இந்த இடங்கள்ல உங்க லக்னத்துக்கு இந்த இடங்கள்லாம் குரு இருந்தாரு அப்படின்னா மிகச்சிறந்த ராஜயோக தசையா அது இருக்கும். அடுத்தது கடைசியா சனி தசை. சனி தசை தான் கிட்டத்தட்ட கடைசி தசை. நான் புதனையும் சொல்றேன். இந்த சனியானது உங்க லக்னத்துக்கு 3, 6, 10, 11 இந்த இடங்கள்ல இருந்தா அது ஒரு ராஜயோக தசையா இருக்கும். இந்த சனி தசையில இருந்து தான் ஹெல்த் பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஆரம்பிக்கும். ஆனா 3, 6, 10, 11 இருந்தா இந்த பிரச்சனைகள் பெருசா தெரியாது. அதனால இந்த இடங்கள்ல இருக்கலாம் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும். இது எல்லாமே லக்னத்துக்கு அப்படிங்கிறதையும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. கடைசியா புதன் தசை. புதன் வந்து ஆக்சுவலா ஒரு 75-80 வயசுக்கு மேலதான் வரும். இருந்தாலும் இந்த புதன் தசையும் 1, 4, 5, 7, 9, 11 இந்த இடங்கள்ல இருந்தா அதுவும் ராஜயோக தசையா இருக்கும். அந்த வயதுல கூட அவங்களுக்கு வந்து பெருசா ஒரு வயோதிகம் தட்டாது, எழுந்து நடப்பாங்க, அவங்க வேலைகளை பார்த்துக்குவாங்க. அப்பவும் சந்தோஷமான லக்ஸரியான வாழ்க்கை, நிறைய உலக பயணங்கள் போவாங்க. புதன் தசை படிப்பாங்க. புதன் வந்து இயல்பாவே வித்யாகாரகன் இல்லையா? அப்போ அந்த புதன் தசையும் இந்த இடங்கள்ல இருந்தா ரொம்ப நன்மையை செய்யும் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும். இதுதாங்க தசையின் அடிப்படையில் நீங்க உங்க பிறப்போட பர்பஸை நீங்க வந்து கத்துக்கக்கூடிய ஒரு தன்மை. கடைசியா சிம்ம ராசிக்காரர்கள் நிம்மதியா வாழ்றதுக்கு, அதாவது நமக்கு பெரிய பெரிய கிரேட் ஃபார்ச்சூன்லாம் தேவையில்லை, சிம்பிளா நம்ம நிம்மதியா ஒரு பீஸ் ஆஃப் மைண்டோட வாழ்ந்து இந்த வாழ்க்கையில நம்மளோட பர்பஸ் அடையிறதுக்கு என்ன செய்யணும்? முதல்ல இயல்பாவே நீங்க சுறுசுறுப்பு வேணும். உங்களுக்கு சுறுசுறுப்பு வேணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா சூரியனாலே சுறுசுறுப்பு தான். ஏன்னா அவர் கரெக்டாக பாருங்களேன், 6 மணினா 6 மணி கரெக்டாக விடிஞ்சிடும் இல்லையா? அந்த மாதிரி தான் உங்கள்கிட்ட அது அதிகமாகவே இருக்கும். சில நிலைகளில் இப்போ நடக்கக்கூடிய ஒரு மோசமான அஷ்டமத்து சனி, ஏழரை சனி இந்த காலகட்டங்களில் அது நமக்கு வராது. கொஞ்சம் சுறுசுறுப்பு குறையும், ப்ரொகாஸ்டினேஷன் அதிகரிக்கும், தேவையில்லாத அந்த முரண்கள், கருத்து வேறுபாடுகள் இதெல்லாம் வரும். எதையுமே அதெல்லாம் கண்டுக்க கூடாது. நீங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களோட டேயை நீங்களே டிஃபைன் பண்ணணும். நாளைக்கு என்ன செய்ய போறோம் அப்படிங்கிறத இன்னைக்கே நம்ம வந்து குறிச்சு வச்சுக்கணும். அதுக்காக டூ லிஸ்ட்லாம் நான் எழுத சொல்லலை, ஒரு ப்ராப்பரான ரொட்டீனை நீங்களே கிரியேட் பண்ணிக்கணும், அது ரொம்ப முக்கியம். அடுத்தது உங்களோட பெரிய பிரச்சனை என்னன்னா, முதலே சொன்ன மாதிரி ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். இந்த ரிலேஷன்ஷிப்பில் நம்ம எதிர்பார்ப்புகளை தவிர்த்திடணும். இப்போ ஒரு ஸ்பௌஸ் இருக்காங்க, அதாவது கணவனோ அல்லது மனைவியோ இருக்கிறாங்க, அவங்களுக்கு இதுதான் தேவைங்கிறது உங்களுக்கு தெரியுது, அதை மட்டும் செஞ்சுட்டு அமைதியாக உங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடணும். நம்ம தேவையில்லாமல் அவங்க இதை செய்யணும், இவங்க அதை செய்யணும், குறிப்பாக அந்த மரியாதையை நிறைய எதிர்பார்ப்பீங்க சிம்மராசிக்காரர்கள். மரியாதை இல்லாத இடத்துலையும் இருக்க மாட்டீங்க, ஆனால் அங்கே தான் பிரச்சனை வரும். மரியாதையை நம்ம பெருசாக எதிர்பார்க்க கூடாதுங்கிறத நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஆனாலும் முடியாது. குறிப்பாக அந்த அஷ்டமத்து சனி ஏழரை சனி வரும்போது நம்மளை அவமானப்படுத்துவாங்க. அந்த இடத்துல நம்ம எப்படி ரியாக்ட் ஆகாமல் இருக்க முடியும்? அதனால சில நிலைகளில் நம்ம சந்தர்ப்பவாதியாவோ சுயநலவாதியாவோ கூட இருக்கிறது கூட நமக்கு நல்லது தான். அதனால அது வந்து ஒன்றும் தப்புலாம் கிடையாது, இதையும் மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்து ஆன்மீக பரிகாரங்கள்னு பார்க்கும்போது சிம்மம் வந்து காலபுருஷ தத்துவத்துக்கு 5வது ராசியாக வரும். ஸோ அந்த 5ஆம் இடங்கிறது குலதெய்வ வழிபாட்டை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். இயல்பாகவே நீங்கள் குலதெய்வ அருளை பெற்ற ஒரு ராசி, நீங்கள் அதை போய் கொஞ்சமாக ஆக்டிவேட் பண்ணணும், அவ்வளோதான். வாய்ப்பும் வசதியும் இருக்கிறவங்க மாதம் மாதம் உங்கள் நட்சத்திர நாளில் கண்டிப்பாக போயிட்டு வந்துருங்க. ரொம்ப தொலைவில் இருக்கிறீங்க அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு தடவையாவது உங்கள் நட்சத்திர நாளுக்கு குலதெய்வத்தை பார்த்துட்டு வந்துருங்க. அந்த இடத்துக்கு போனாலே போதும். அதே மாதிரி தான தர்மங்கள் எப்போதும் இந்த சிம்மராசிக்கு வந்து சனி எப்போதுமே பகைவர் தான். சனியோட காரகங்கள் எப்போதுமே உங்களுக்கு வீக்காக ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா ஏழைகள், வயசானவங்க, ஊனமுற்றோர்கள், தொழுநோயாளிகள், இந்த மாதிரி நபர்களுக்கு உங்களால் முடிஞ்ச தான தர்மங்களையும் பண்ணிட்டு வாங்க. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோவில் நம்ம சிம்ம ராசியை பற்றின பிறப்போட ரகசியம் அப்படிங்கிற அடிப்படையில் சில புரிதல்களை உங்களுக்கு நான் ஏற்படுத்தினேன். மிக முக்கியமாக திசையை பற்றின சில டீட்டெயில்டான விவரங்களை நம்ம பார்த்தோம். அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.